வணக்கம். 7newspulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். முகநூல் வழியாக பரவும் பாலியல் நோய் எச்சரிக்கும் அரசாங்கம். திருகோணமலையில் தென்னை செய்கையாளர்களுக்கு வாயு துப்பாக்கிகள் வழங்கி வைப்பு. இலங்கையில் 4 லட்சத்தை எட்டிய தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் மக்கள். கொழும்புக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை, தயார் நிலையில் மீட்பு படையினர். தொடர்வது விரிவான செய்திகள். கொழும்பில் 16ஆம் திகதி முதல் எதிர்வரும் 18ஆம் திகதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு தேவையான அனைத்து உடனடி நடவடிக்கைகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும் என்று கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. இதற்காக அவசர கால மீட்பு படையினர் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவித்தலின்படி பல பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் தற்காலிக மின்னல் மற்றும் வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்கவும் அவசர தேவைகளுக்கு உடனடியாக கொழும்பு மாநகர சபையை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர கால உதவிகளுக்கு 011 24 22 222 அல்லது 011 2 68 60 87 உள்ளிட்ட எண்களை தொடர்பு கொள்ளுமாறு கொழும்பு வாழ் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முகநூல் காரணமாக இந்த ஆண்டில் பாலியல் நோய் பரவல்கள் இரட்டிப்பாகியுள்ளதாக அனுராதபுர பாலியல் சுகாதார சேவை மையத்தின் பாலியல் நோய்கள் பிரிவின் மூத்த மருத்துவ அதிகாரி ஹேமா வீரகோன் தெரிவித்துள்ளார். இவற்றில் பொதுவான பரவும் பாலியல் நோயான சிபிலிஸ் என்றும் அவற்றில் HIV தொற்றாளர்களும் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நோயாளர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இந்த நிலையை சுட்டிக்காட்டும் அவர், முகநூல் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு பெரும்பாலான ஆண்கள் இந்த நிலைக்கு ஆளாகின்றார்கள். ஒரே பெண் முகநூல் மூலம் அதிக எண்ணிக்கையிலான ஆண்களுடன் தொடர்பில் காணப்பட்டதால் இவ்வாறான நிலைகள் உருவாகியுள்ளன. இது ஒரு மாவட்டத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை, நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களை பாதித்துள்ளது. எனவே முகநூல் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருப்பது முக்கியம் என்றும், பல ஆண்டுகளுக்கு முன்பே சிபிலிஸ் நோய் நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட்டாலும் இது இன்னும் பாலியல் ரீதியாக பரவும் நோயாக காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த தென்னை செய்கையாளர்களுக்கு வாயு துப்பாக்கிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது தென்னை பயிர்ச்செய்கை சபையினால் தெரிவு செய்யப்பட்ட 27 பயனாளர்களுக்கு வாயு துப்பாக்கிகள் மானிய அடிப்படையில் வழங்கி வைக்கப்பட்டன. அத்தோடு துப்பாக்கி இயக்குவதற்கான செயன்முறை பயிற்சியும் வழங்கப்பட்டன. தென்னை தோட்டங்களை காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கும் நோக்கிலேயே இந்த வாயு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் தென்னை பயிற்சி சபையின் திருகோணமலை பிராந்திய முகாமையாளர், பண்ணை திட்டமிடல் உத்தியோகத்தர், தென்னை அபிவிருத்தி உத்தியோகத்தர், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். உலக சந்தையில் அமெரிக்க டொலரினுடைய இருப்பில் ஏற்படும் தழும்பல், உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கும் நாணயம் மற்றும் தாள்களின் குறைவு காரணமாக ஒரு சில நாடுகள் தங்கத்தின் மீது தங்களுடைய முதலீட்டை அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை சர்வதேச ரீதியில் 4233 அமெரிக்க டொலராக பதிவாகியுள்ளது. இதன் விளைவாக கொழும்பு செட்டியார் தெரு நிலவரப்படி இலங்கையில் தங்கத்தின் விலையானது 4 லட்சம் ரூபாவை தொட காத்திருக்கிறது. கடந்த மாத தொடக்கத்தில் இருந்து தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் இலங்கையிலும் தங்கத்தின் விலை கணிசமாக அதிகரித்து வருகிறது. கடந்த வியாழக்கிழமையுடன் ஒப்பிடும் பொழுது இன்று இலங்கையில் தங்கத்தின் விலையானது 60,000 ரூபாவால் சந்தையில் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி 22 கேரட் தங்கத்தின் ஒரு பவுன் 3,60,800 ரூபாயாக விற்பனைக்கு வந்துள்ளது. அதே நேரத்தில் 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுனின் விலை 3,90,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. சர்வதேச சந்தையில் பங்குச் சந்தைகள், பிட்காயின், கிரிப்டோ கரன்சி மற்றும் ரியல் எஸ்டேட் பகுதிகளிலும் விலை அதிகரிப்புகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 newspulse YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.